ஹாய் சித்தா சேனல். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, செலவில்லா home tips தான் டெய்லி யூஸ்க்கு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வாடகை வீட்டில் இருக்கோமா, இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பட்ஜெட் ப்ராப்ளம் வந்து இடிக்கும். அந்த மாதிரி இருக்கிற சமையலை நம்ம எப்படிலாம் செலவை குறைச்சிக்கலாம், எந்த பொருளை வாங்கணும் வாங்கக்கூடாதுன்றதை சொல்ல போகிறோம். இப்போ நம்ம வீட்டில் சாதாரணமாக ஒரு பில்லோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கவர் வந்து நம்ம வந்து எப்படியும் ஒரு கடையில் போயிட்டு வாங்கணும் அப்படின்னா அந்த கவரோட ரேட்டு பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா சொல்லுவாங்க. நாற்பது ரூபா மினிமம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம செலவை ஈஸியாக குறைச்சிக்கலாம்ல. இப்போ ஷோபாவுக்கு பார்த்திங்கன்னா இப்போ கிழிஞ்சிருச்சு, அதுக்கு ஷோபா கவர் வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாகவே வீட்டில் ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து பெட்ஷீட் இருக்கு இல்லைங்களா, அந்த பெட்ஷீட்டில் கூட நம்ம தச்சு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து எப்போவுமே வந்து துணி ரெகுலராக வந்து துவைப்போம். அப்போ பார்த்திங்கன்னா லிக்விட் அதிகமாக வந்து யூஸ் ஆகும். ஃப்ரண்ட் லோட் ஆகட்டும் டாப் லோட் ஆகட்டும், இப்போ வந்து லிக்விடு அண்டு துணி பவுட்ரு இது ரெண்டுமே வந்து அதிகமாக யூஸஸ் ஆகுங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எப்படி வந்து அதை சுலபமாக வந்து அந்த லிக்விடும் பவுடரையும் குறைச்சிக்கலாம் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து துணி பவுட்ரு போட்டு நல்லா வந்து ஊற வச்சிடணுங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சிடணும். காலையில் எழுந்த உடனே ஊற வச்சிட்டோம் அப்படின்னா ஊறிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதில் ஒரு முறை கையால் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு காலால் இந்த மாதிரி மிரித்து விட்ருங்க. நீங்கள் அதுக்கப்புறம் பிழிஞ்சு அதை கொண்டு வந்து நீங்கள் வாஷிங் மிஷினில் போட்டு நீங்கள் எப்பவும் போல் ஒரு மூடியோ அல்லது ரெண்டு மூடியோ ஊற்றி நீங்கள் வந்து வாஷ் பண்ணிங்கன்னா இதில் இருக்கிற அழுக்கெல்லாம் சூப்பராக நல்லா போயிருங்க. பளிச்சுன்னு இருக்கும், நுரையுமே நல்லா குப்பு குப்புன்னு வரும். நமக்கு லிக்விடுமே வந்து ரொம்பவே வந்து சேவிங் ஆகுங்க. இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் லோடு அப்படின்னாலே லிக்விடு தான் யூஸ் பண்ணுவாங்க. டாப் லோடுன்னா பவுடர் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம இப்போ இந்த மாதிரி ஃப்ரண்ட் லோடு வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம லிக்விடு வந்து அதிகமாக செலவாகுதுன்னா கண்டிப்பாக அந்த ப்ராசஸில் பண்ணலாம். நான் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா லிக்விடு வாங்கினோம்னா குறைஞ்சபட்சம் நான் வந்து ஒரு ஒன்றரை மாதமாவது யூஸ் பண்ணுவேன். உண்மையாகவே இந்த மாதிரி இப்போ மெத்தடில் தான் பவுட்ரு ஒரு அரை கிலோ வாங்கி வச்சுப்பேன். அதை வந்து என்ன பண்ணுவோம், ரெண்டு ஸ்பூனு மூணு ஸ்பூன் போட்டு நல்லா அடித்து விட்டு ஒரு மணி நேரம் எழுந்த உடனே துணியை வந்து நல்லா ஊற வச்சுருவோங்க. ஊற வச்சுட்டு கையால் தேய்ச்சி காலால் நல்லா உதச்சி அதுக்கப்புறம் வந்து அதை நான் இப்போ ஒரு முறை அலசிட்டு கொண்டு வந்து போடுவேன். கொஞ்சம் மெனக்கடுற வேலை தான். மிஷின் இருக்கும்போது ஏன் அந்த வேலை நீங்கள் செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கலாம். நமக்கு வந்து மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா லிக்விடுமே வந்து ச நம்ம வந்து க கம்மிப்படுத்திக்கலாம். ரெண்டாவது வந்து நம்ம துணியுமே வந்து நல்லா அழுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம மிஷினில் வந்து அந்த அளவுக்கு ஸ்மெல்லு வராதுங்க. இப்போ அழுக்கெல்லாம் வந்து அதிகமாக வந்து சேர்ந்து போயிடும். துணி துவைக்க துவைக்க என்ன பண்ணுவோம், அழுக்கு அதிகமாக சேர்ந்துடும். அதாவது வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மிஷினை வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். அந்த ப்ராசஸுமே நமக்கு வந்து கம்மியாக ஆகிடும். நம்ம க்ளீன் பண்ணுறது வாரத்தில் ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை பண்ணலாம் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து நமக்கு அந்த துணியில் இருக்கிற அழுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அழுக்கு வந்து மிஷினில் வாஷிங் மிஷினில் வந்து ஒட்டாதீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்போவுமே இந்த மாதிரி இதில் தான் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீட்டில் வந்து இட்லி வந்து ஊற்றுறதுக்கு நம்ம கடையில் போயிட்டு மாவு வாங்குறோம் பார்த்தீங்களா? அந்த மாவோட பேக்கெட்டோட விலை பார்த்திங்கன்னா முப்பது ரூபா ஏறி போயிடுச்சுங்க. ஒரு ஒரு இடத்துல முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க. நம்ம வந்து ஒரு கிலோ மாவு வந்து முப்பது ரூபாய்க்கு வாங்குகிறோம். அதே வந்து நம்ம வந்து அரை கிலோ உளுந்து வந்து முப்பது ரூபா தான். ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா அறுபது ரூபா. அந்த உளுந்தை வாங்கிட்டு வந்து நம்ம அதை ரெண்டு முறை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது அரை கிலோ ஒரு தடவை போட்டு யூஸ் பண்ணோன்னா நம்ம ஒரு வாரத்துக்கு அந்த மாவை வச்சுக்கலாம். அது காலி ஆயிடுச்சுன்னா திரும்ப ஒரு வாரத்துக்கு அந்த அரை கிலோ உளுந்தை போட்டு நம்ம மாவை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரேஷன் கார்டில் பார்த்திங்கன்னா அரிசி வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. நம்ம எல்லாத்தையுமே வந்து ரொம்ப சூப்பராக வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் வந்து இப்போ கடையில் வந்து வாங்குறாங்க. நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா வீட்டில் தாங்க எந்த நேரமாக இருந்தாலும் எந்நேரமாக இருந்தாலும் இட்லிக்கு வந்து போட்டுருவேன். ஏன்னா முப்பது ரூபா நமக்கு லாஸ் ஆகுது. அந்த முப்பது ரூபாய்க்கு உளுந்து வாங்கிட்டு வந்தோன்னா நம்ம ஒரு நாளைக்கு போட்டோம்னா ஒரு நாலு நாளைக்காவது வச்சு யூஸ் பண்ணலாங்க அந்த மாவை. நான் அப்படி தான் ட்ரை பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வாடகை வீட்டிலேருந்து எவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்ம வந்து அந்த கஷ்டத்துக்கு ஈடாக ஆக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சு தான் ஆகணும் கண்டிப்பாக. இப்போ நிறைய பேர் வந்து வாடகை வீட்டில் இருந்து ரொம்ப ஒரு மரியாதை குறைவாக பேசுகிறாங்க. வாடகை வீட்டிலே இருக்கிற அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப இதுவாக பேசுகிறாங்க. அவங்க முன்னாடிலாம் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு வரணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி சில இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணாதாங்க நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். எனக்கு தெரிஞ்சது ஒரு சில டிப்ஸ்லாம் சொல்கிறேன். இப்போ நம்ம ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் கழுவுவோம். சாப்பிட்ட உடனே மூணு வேளையும் நம்ம பாத்திரம் கழுவி தான் வைக்கணும். இப்போ அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வின்பார் சோப்பு காலியாயிரும். இல்லைன்னா நம்ம இப்போ கடையில் தான் வாங்கிட்டு வரணும். இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, துணி சோப்பு இருக்குது இல்லைங்களா, யூஸ் பண்ணதாக இருக்கட்டும் யூஸ் பண்ணாமல் கூட இருக்கட்டுங்க. யூஸ் பண்ணாமல் இருந்ததுன்னா அதை ரெண்டாக உடச்சி பாதியாக வச்சுக்கோங்க. யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே எடுத்து அதை யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பாத்திரம்லாம் வந்து கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து பத்து ரூபா நமக்கு வந்து சேவ் ஆச்சா. இப்போ வந்து இருக்கும்போது நம்ம யூஸ் பண்ணிட்டோம், நமக்கு வேலையும் முடிஞ்சிடுது சட்டுன்னு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த சோப்பு வந்து இல்லைன்னா அப்படியே பாத்திரத்தை போட்டு அசால்ட்டாக உக்காந்துருவோம். அந்த மாதிரி இருக்க தேவையில்லை. இந்த மாதிரி கழுவி வச்சிடலாம். நான் அப்படி தான் பண்ணுவேன். வீட்டில் இருந்ததுனாலும் பார்த்துக்குவேன், இல்லைனாலும் பார்த்துக்குவேன். ஆனால் வந்து சோப்பு துணி சோப்பு இருந்தால் கம்பல்சரி இதை வந்து கழுவி க வச்சுட்டு தான் நான் அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்சதை சாதிக்கலாம். இப்போ நான் வீட்டுக்கு வந்து காய்கறிலாம் வாங்குறேன்னா நான் என்னென்ன காய்கறி வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே வந்து நான் லிஸ்ட்டு போட்டு எடுத்துகிட்டு தான் போவேன். ஒரு முந்நூறுரூவா நான் எடுத்துகிட்டு போவேன். அந்த முந்நூறுரூவாயில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுபா நான் வந்து காய்கறி வந்து வாங்கிடுவேன். வாங்கிட்டு எனக்கு அதில் வந்து நூறுரூபா வந்து மீறுங்க எக்ஸ்ட்ரா. அந்த நூறுரூபாயில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பழம் வந்து வாங்கிடுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கிலோ ஐம்பது ரூபான்னு ஆரஞ்சு கிடைக்கிது. அதில் வந்து நம்ம வந்து ரெண்டு கிலோ கூட வாங்கிக்கலாம், நூறுரூபாய்க்கு தாராளமாக வாங்கிக்கலாம். நான் வந்து அரை கிலோ மாதுளம்பழம், அதாவது அரை கிலோ வந்து ஆரஞ்சு பழம் தான் வாங்கிக்கிட்டேன். அப்போ நூறுரூபா வந்து எனக்கு கரெக்டாக ஃப்ரூட்ஸுமே வெஜிடபிள்ஸுமே கரெக்டாக வந்து ஆயிடுச்சு. நான் அந்த மாதிரி தான் வந்து பண்ணிக்கிட்டு வரேன். நமக்கு வந்து குறைவான செலவாக இருக்கணும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தோம்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருப்பாங்க.
நம்ம என்ன தான் நம்ம துவைச்சி நம்ம வந்து ஷெல்ஃப்லேயோ பீரோலேயோ வச்சா கூட பார்த்திங்கன்னா அந்த துணியெல்லாம் குட்டி குட்டி துணியெல்லாம் அங்கங்கே கலைச்சி போட்டுருவாங்க பசங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, வீட்டில் நம்ம கிரைண்டர் பாக்ஸு இந்த மாதிரி பெரிய பெரிய பாக்ஸ்லாம் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி வச்சுருப்போம். அந்த பாக்ஸில் வந்து நான் ஜட்டி, பனியன், லாயரு, டிஷர்ட்டு இதெல்லாம் போட்டு வச்சுருவோங்க. எடுக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். வருஷம் முதல் நாள் வந்து இப்போ வருது இல்லையா, அதனால் நான் பழைய துணி இது எல்லாத்தையும் எடுத்து தனித்தனியாக வந்து பிரித்து வச்சுருவேங்க. பார்த்து புது துணி தனி தனித்தனியாக எடுத்து வச்சுருவேன். ஏன் அந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னா, வருஷத்துக்கு ஒரு முறை நான் அந்த மாதிரி பண்ணுவேன். இப்போ இந்த பழைய துணிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த குட்டி குட்டி துணியெல்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுருவேன், பெரிய துணியை தனியாக எடுத்து வச்சுருவேன். இப்போ இந்த டிஷர்ட்டு, பேண்ட்டு, புடவை இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அது வந்து நான் எடுத்து கொண்டு போய் கடையில் எடைக்கெடை போட்டுருவேங்க. ஒரு கிலோவுக்கு நாற்பது ரூபா முப்பது ரூபா கிடைக்கும். நான் எப்பவுமே வருஷந்தோறும் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். இந்த குட்டி குட்டி துணியெல்லாம் இருக்குது, ரொம்ப கிழிஞ்சு போயிருக்குன்னா அதை மட்டும்தான் நான் வந்து கிச்சன் துடைக்கிறதுக்கு இல்லைன்னா எரிச்சிருவேன். இந்த மாதிரி போகி அன்னைக்கு நம்ம எப்பவுமே வந்து வீட்டில் வந்து பழைய துணியை ரொம்பவும் வச்சுக்கக்கூடாது. வருஷத்துக்கு ஒரு முறை வந்து வீட்டை க்ளீன் பண்ணுற மாதிரி அந்த துணியுமே வந்து நம்ம தேடி ரொம்ப பழசாக கிழிஞ்சு போயிருந்துச்சுன்னா அது வீட்டில் வச்சிருக்கக்கூடாது, வீட்டுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க, தரித்திரம் பிடிச்சிருன்னு சொல்லுவாங்க. அதனால தான் வருஷத்துக்கு ஒரு முறை போகி பண்டிகைக்கு வந்து நம்ம வந்து துணியெல்லாம் எரிச்சிடுறோம். பார்த்திங்களா? இப்போ வந்து நல்லா இருக்குது துணி அப்படின்னா அதை வந்து கடைகளில் போட்டுடலாம். இப்போ வந்து துணியெல்லாம் கிழிஞ்சிருச்சுன்னா அதெல்லாம் வாங்க மாட்டாங்க. நம்ம அந்த மாதிரி மெத்தடில் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வீட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா அரிசிலாம் வாங்குறேன் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு மூட்டை எடுக்கிறேங்க. அந்த அரிசியை வந்து நான் வந்து தாராளமாக ரெண்டு மாதத்துக்கு வச்சுப்பேன். எப்படி வச்சுப்பேன்னு பார்த்தோன்னா, நான் வந்து காலையிலையும் மாலையிலையும் பார்த்தீங்கன்னா இட்லி தோசை இந்த மாதிரி நைட்டுக்கு காலையிலையும் நைட்டுக்கும் வந்து இட்லி தோசை இந்த மாதிரி எடுத்துப்பேன். மதியம் மட்டும் சாதம் வடிச்சுப்பேங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அரிசி வந்து தாராளமாக ரெண்டு மாதம் வரும். நான் வந்து ஒரு கிளாஸு போடுவேன், யாராவது வந்தாங்கன்னா ஒரு ரெண்டு கிளாஸ் இந்த மாதிரி கூட போடுவாங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணுறதுனால அரிசி வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ ஒரு மாதத்துக்கு நான் வந்து சிலிண்டர் எடுக்கிறேன்னா எட்நூற்றி இருபது ரூபாய்க்கு எடுக்கிறேன். இப்போ வந்து சிலிண்டரோட விலை வந்து ஒரு நேரத்தில் ஏறுது இறங்குது. அந்த மாதிரி சமயத்தில் வந்து சிலிண்டர் எப்படி நான் வந்து மிச்சப்படுத்திப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு மாதத்துக்கு சிலிண்டர் பிடிக்கிறேன் அப்படின்னா அதை வந்து மூணு மாதத்துக்கு நான் வந்து வச்சுப்பேங்க. எப்படி வச்சுக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கரண்ட் அடுப்பு வந்து நான் வந்து சாப்பாடு, பால், வெந்நீர் இந்த மாதிரி வந்து வச்சுப்பேன். குழம்பு, பொரியல், கூட்டு இந்த மாதிரி வந்து நான் வந்து சிலிண்டரில் வந்து யூஸ் பண்ணிப்பேங்க. இந்த மாதிரி தான் நான் பண்ணிக்கிட்டு வரேன். இந்த மாதிரி பண்ணுறதுனால எனக்கு வந்து அந்த சிலிண்டர் வந்து மூணு மாதத்துக்கு எனக்கு வந்து தாராளமாக வருதுங்க. நான் எப்போவுமே அந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஒரு வேளை ஏரியா கட் ஆயிடுச்சு, கரண்ட் இல்லை அப்படின்னா நான் வந்து சிலிண்டரில் தான் சமைச்சிப்பேன். நம்ம கொஞ்சம் கஷ்டத்துலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் வேலைகள்லாம் செஞ்சு தான் ஆகணும். இது வரைக்கும் நான் பேசுனது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களுமே வந்து அதை ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய் பாய்.